بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வேத வரிகளையும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் படிக்கின்ற சமயத்தில் சில வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதியக்கூடிய வசனங்களாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழுத்தமாகவும் திருத்தமாகவும் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்களை படித்த சஹாபாக்கள் அப்படியே அதற்கு உயிரோட்டம் தரக்கூடிய நிலையில் இருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அதற்காக எல்லா நேரத்திலையுமே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் அதை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அது குறித்த ஒரு வசனம் சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம், அதிலே நூற்றி பதினொன்னாவது வசனம். நாமெல்லாம் அவ்வப்போது கேள்விப்படக்கூடிய வசனங்கள் தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதில் பேசுகின்றான்.
இன்னல்லாஹஸ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலிஹும் பி அன்னலஹுமுல் ஜன்னா யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி ஃபயக்துலூன வ யுக்தலூன் வஅதன் அலைஹி ஹக்கா ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல் வல் குர்ஆன் வமன் அவ்ஃபா பி அஹ்திஹி மினல்லாஹ் ஃபஸ்தபிஷிரு பிபைக்கும் அல்லதி பாயஅதும் பிஹி வதாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் அவர்களின் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை தருவதற்காக இந்த உலகத்தை தான் ஒரு பரீட்சை குளமா அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். இந்த உலகத்துல வாழக்கூடிய உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அவர்களுடைய உயிர்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான்? விலைக்கு வாங்கி கொண்டான். அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். வாங்கி கொண்டு அதற்கு பகரமா அல்லாஹ் என்ன கொடுக்கிறான்? வானங்கள் பூமியை விட பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு பகரமாக கொடுக்கிறான். அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுகின்றனர், அவர்கள் கொல்கின்றனர், அவர்கள் கொல்லவும் படுகின்றனர். இது தௌராத்தில் இருக்கு, இஞ்சிலில் இருக்கு, குர்ஆன்லயும் இருக்கு. இது மாதிரியான விஷயம்தான் எல்லா வேதங்களும் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, இதை வந்து அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்ட ஒரு வாக்குறுதி. இந்த விஷயம் வந்து அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி. அல்லாஹை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். வஅதன் அலைஹி ஹக்கா, அல்லாஹ்வை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார்? நீங்கள் ஒப்பந்தம் செய்த இந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள், இதுவே மகத்தான வெற்றி அப்படிங்கலாம். அப்ப இந்த வசனத்தை நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு வியாபார ஒப்பந்தம் போடுறான். யாரிட யார்கிட்ட? மூமின்கள் கிட்ட. என்ன வியாபார ஒப்பந்தம்? அதாவது உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டு அதற்கு பகரமாக சொர்க்கத்தை கொடுக்கிறான். இது வந்து அல்லாஹ் தன் மீது ஆக்கி கொண்ட வா ஒரு வாக்குறுதி. இது தௌராத்துல இருக்கு, இஞ்சில் இருக்கு, குரான்லயும் இப்படிதான் இருக்கு. இப்படிதான் இறை நம்பிக்கையாளருடைய விஷயத்தில் அல்லாஹ் நடந்து கொள்வான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப இதை அப்படியே பாருங்க, இதுக்கு மேட்சாகிற மாதிரியே ஒரு சம்பவம்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் ஏராளமான போர்கள் நடந்தது. ஒன்னு ரெண்டு போர் இல்ல, நிறைய போர்கள் நடந்தது. இப்படி போர்கள் நடக்கக்கூடிய அந்த தருவாயில ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, போரை அறிவிப்பு பண்ணுவாங்க. போருக்கு கலந்து கொள்ளுங்கள் என்று மக்களை என்ன செய்வாங்க, அழைப்பார்கள். அப்ப எல்லாருமே என்ன செஞ்சிருவாங்க, வந்து முன்னாடியே வந்து பேரை கொடுத்துருவாங்க. நாங்க வரோம், எங்களுடைய பேரை பதிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் என்ன செய்வாங்க, முன்னாடியே வந்து பதிவு செய்வாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்னாருக்கு இன்னார் வேலை, நீங்க களத்தில் நிக்கணும், நீங்க இந்த பொறுப்பை பார்க்கணும், நீங்க தளபதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ் பொறுப்பை பிரிச்சு கொடுப்பாங்க. அப்படி ஒரு போரின் போது அறிவிப்பு செய்கிறார்கள். எல்லா மக்களும் வந்து வந்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் கிட்ட பதிவு பண்றாங்க. அப்போ ஒருத்தர் வருகிறார். அவர் யாரு? ஒரு கிராமவாசி. ஒரு கிராமவாசி வர்றாரு. அவரு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பேரை கொடுக்குறாங்க. அவர் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு, அவரு இஸ்லாத்தை ஏற்று கொஞ்ச காலம்தான் ஆகுது, இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, அது மாதிரியான ஒரு கிராமவாசி. அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பணியை கொடுக்குறாங்க. என்ன பணியை கொடுக்குறாங்கன்னா, நீங்க வந்து வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எடுத்துக்குங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஒட்டகம்லாம் இருக்குமா இல்லையா, இந்த ஒட்டகத்தை நீங்க பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இதுக்கு நான் வரல அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு நான் வரல. அப்ப எதுக்கு வந்தீங்க? நான் களத்துல இறங்கணும் அப்படிங்கிற. நான் வந்து போர்ல இறங்கி களத்துல இறங்கி எதிரியை நான் வீழ்த்தணும், எதிரிகள் என்னை வீழ்த்தணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல நீங்க இப்பதான் வந்திருக்கிறீங்க, ஆரம்பத்துல இது மாதிரியான ஒரு பணி எடுத்துக்குங்க, போ போ பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அவங்க சொல்றாங்க. இல்ல ரசூலுல்லாஹ், நான் அதுக்கு தான் இதுக்கு வரல, நான் வந்ததே வேற நோக்கம். அப்பதான் சொல்றாரு, எதிரியுடைய அந்த அம்பு என் தொண்டையில குத்தணும், என் தொண்டையில் குச்சி நான் வந்து சஹீதாகணும், அதுக்கு நான் வந்திருக்கேன், என்ன நீங்க வாகனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்ற, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க இதே இப்ப பாருங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவர் அதே மாதிரி ஒரு நிலையில கொடுத்து அந்த பொறுப்பை கொடுத்துட்றாங்க, போறார். அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இவர் வந்து இந்த செய்தியை உள்ளத்தளவுல சொல்றாரா இல்ல உதட்டளவுல சொல்றாரா என்பது அல்லாஹ் தான் அறிவான். இவர் உண்மையை சொல்லியிருந்தால், இவர் உண்மையிலேயே உளப்பூர்வமாக இவர் சொல்லியிருந்தால் அவருக்கு அது மாதிரி நடக்கக்கூட வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
அதே மாதிரி அந்த போர்லாம் முடிஞ்சு சிறிது காலம் கழிக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு போர் வருது. அதே போர்ல இவர் கலந்துக்கிட்டாரு. கலந்து கொண்டு களத்துல இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. களத்துல இறங்கி போரிட்டு இருக்கிறார். ஒரு போர்லாம் முடிஞ்ச உடனே இந்த சஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களை ரசூல்லா பார்ப்பாங்க. போர்ல வந்து வீரமரணம் அடைந்தவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா, போர் முடிஞ்ச உடனே போய் அவங்கள போய் பார்த்துட்டு என்ன செய்வாங்க, அவங்களுக்காக தொழுகை நடத்துவாங்க, இன்னும் பிற துவாக்கள் செய்வாங்க. அப்ப அது மாதிரியான அந்த போர்ல இறந்து விட்ட சஹாபாக்களை போய் ரசூல்லா அப்படியே பார்க்கறாங்க. ஒருத்தர் ஒருத்தரா பார்க்கறாங்க. ஒருத்தர் ஒருத்தரா பார்க்கும்போது இவர் இருக்கிறார். ஏற்கனவே ஒரு கிராமவாசியா வந்து இந்த வாகனத்தை பொறுப்பேறு பாதுகாக்கக்கூடிய பொறுப்பேற்றுக்கிட்டார்ல இல்லையா, அவர் சஹீதாக்கப்பட்டு இருக்கிறார். உடனே ரசுல்லா வந்து ரொம்ப ஷார்ப், ரசுல்லா ரொம்ப பக்காவான நாலேஜ் உள்ளவங்க, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, ஆ ஹுவ ஹுவ அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு நம்ம அவர்கிட்ட ஒண்ணு சொன்னாரே அவர் தானா இவரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, அன்னைக்கு இவரு நம்ம கிட்ட உதட்டளவுல சொல்ல உள்ளத்தளவு தான் சொல்லியிருக்கிறார் போல, அதே மாதிரியே தொண்டையில் அம்பு இறங்கி இருக்குங்க. சுபஹானல்லாஹ், அதே மாதிரி சஹீதாக்கப்பட்டிருக்கிறார். ரசூல்லா அந்த அன்னாருக்காக என்ன செய்றாங்க, அந்த கிராமவாசிக்காக கையேந்தி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா, இவர் சொன்னது உண்மையாத்தான் சொல்லியிருக்கிறாரு, உனக்காகத்தான் சொல்லியிருக்கிறாரு என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்தை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, பார்த்தீர்களா சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்திருக்காங்க. இந்த வசனத்துக்கு அப்படியே உயிரோட்டமா வாழ்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் இறை நம்பிக்கையாளருடைய உயிர்களையும் பொருளாதாரத்தையும் விலைக்கு வாங்கி கொண்டான். அதுக்கு பகரமாக அல்லாஹ் என்ன செய்றான், சொர்க்கத்தை கொடுக்கிறான். இது ரப்புல் ஆலமீனுடைய வாக்குறுதி. அல்லாஹ் வாக்குறுதியை மீற மாட்டான். அல்லாஹ்வை விட வாக்குறுதியை பேணக்கூடியவர் யார் இருக்க முடியும்? அல்லாஹ் இப்படி கேட்கிறானா இல்லையா? இது மாதிரி தான் சத்திய சஹாபாக்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்திருக்கிறார்கள். சொர்க்கம் அப்படின்னு தெரிஞ்சா என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க. இதுக்கு கூலி சொர்க்கமா? இதுக்கு அல்லாஹ் கூலியா சொர்க்கத்தை தருவானா? ஒரு போர்ல ஒரு சஹாபி பேர் ஞாபகத்துல இல்ல கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர், இந்த போர்ல நான் கலந்து கொண்டு நான் மூத்தாயிட்டேன்னா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல சொர்க்கத்துடைய வாடையை உணர்ன்னு சொல்லி உடனே என்ன பண்றாரு, அவர் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கிறாரு. சாப்பிட்டது கூட விட்டு நினைச்சிட போய் களத்துல இறங்கி அவர் வீரமரணம் அடையக்கூடிய அந்த வரலாறை பார்க்கிறோம். இதெல்லாம் என்னத்தை காட்டுகிறதுன்னு சொன்னால், திருமறை குர்ஆன் என்ன பேசுகிறதோ அதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டியவர்கள் சஹாபாக்கள். எதை என்னத்தனாலும் என்ன செஞ்சிருவாங்க, அல்லாஹ்வுக்காக கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்முடைய நிலையை கண் கொஞ்சம் அப்படி உரசி பார்த்தோம் என்று சொன்னால் அதுல கடுகு அளவு கூட நம்முடைய நிலை இருக்கான்னு சொன்னா, இன்னைக்கு நமக்கு களமாடுவதற்கு நேரம் இருக்கிறது, மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்கு ஏராளமான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை கொடுக்க கூட நம்ம என்ன செய்ய மாட்டிருக்கிறோம், முன் வர மாட்டிருக்கிறோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்கள் நாம் இருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக இந்த மார்க்கத்தை தூய்மையான வடிவத்தில் பின்பற்றி இந்த மார்க்கத்தை தூய்மையான வடிவத்தில் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். எந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.